வணக்கம். லோக்சபா தேர்தலில் திமுக சார்பாக எத்தனை பெண் வேட்பாளர்கள் களமிறங்குகிறார்கள் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர் லிஸ்டில் யார் யார், இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். அதன்படி தமிழகத்தை பொறுத்தவரை தற்போது திமுக கட்சி முதல் கட்சியாக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடை நிறைவு செய்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக கட்சி இருபத்தி ஒரு இடங்களில் போட்டியிடுகிறது. அதன்படி நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக சார்பில் விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் நேர்காணல் நடத்தினார். இதற்கிடையே திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எந்தெந்த தொகுதிகள் என்ற விவரம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் இந்த கட்சிகளுக்கு தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டு எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்ற அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்த நிலையில் திமுகவில் இருபத்தி ஒரு வேட்பாளர்களில் குறிப்பிடத்தகுந்த வகையில் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களும் தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகிய இருவரும் பெண் வேட்பாளர்களாக திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பாக நான்கு பெண் வேட்பாளர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஏற்கனவே போட்டியிட்ட கனிமொழி மற்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகிய இருவருக்கும் இம்முறையும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி மீதி இருக்கக்கூடிய இரண்டு பெண் வேட்பாளர்கள் யார் என்ற கேள்வி திமுகவினர் மத்தியில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏற்கனவே தங்கள் உறவினர்கள், ஆதரவாளர்கள் என பெண்கள் பேரில் விருப்பமனு செய்திருந்தவர்கள் இந்த தகவலை கேட்டு நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். ஏற்கனவே திமுக சார்பில் விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேர்காணல் நடத்தி முடித்திருக்கக்கூடிய நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்ற அறிவிப்பு வெளியான கையோடு திமுகவின் வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இம்முறை லோக்சபா தேர்தலில் திமுக சார்பாக நான்கு பெண் வேட்பாளர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.